நம்ம Thiruvallur ரயில் நிலையத்திலிருந்து Ponneri வரையும் போகிறதுக்கு நேரடியான லோக்கல் EMU train இருக்கா? ஆமாங்க, இப்போ பார்க்குற இந்த வண்டி தான் தினந்தோறும் காலை 5:20க்கு திருவள்ளூர்லேருந்து Ponneri வரையும் இயக்கப்படுதுங்க. இந்த வண்டி திருவள்ளூர்லேருந்து கரெக்டாக 5:20க்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. காலையில் 7:50க்கு Ponneri ரயில் நிலையத்தை போய் சேருங்க இந்த வண்டி. இந்த வண்டியில் நம்ம ஏறின பிறகு திருவள்ளூர்ல இருந்து திருநின்றவூர் வரையும் ஒரு ஆவரேஜான கூட்டமாக இருந்தது. அதுக்கப்புறமா கூட்டம் அதிகமாக வந்துட்டாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 31 ரயில் நிலையங்களை நின்று சென்று 71 கிலோமீட்டரை கடந்து கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் பயண நேரம் முடிஞ்சு காலை 7:50க்கு Ponneri ரயில் நிலையத்தை சென்றடையுதுங்க. இந்த வண்டியில் ஒரு நபருக்கு திருவள்ளூர்லேருந்து Ponneri வரையும் போகிறதுக்கு உங்களுக்கு 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த வண்டி வாரத்தில் 7 நாளுமே திருவள்ளூர்லேருந்து Ponneri வரையும் போதுங்க. இந்த வண்டி எடுத்துக்கொள்ளும் ரூட்டு திருவள்ளூர்லேருந்து ஆவடி, பெரம்பூர், வியாசர்பாடி ஜீவா, குறுக்குப்பேட்டை வழியாக பொன்னேரிக்கு காலை 7:50க்கு போய் சேருதுங்க. திருவள்ளூர்லேருந்து Ponneri வரத்துக்கு நேரடியான இந்த லோக்கல் EMU train விட்டா வேற ட்ரெயின் எதுவுமே இல்லைங்க.